Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு அழகான ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஒரு கோவில். எந்த இடம் அப்படின்னு கேட்டா, அந்த கோவிலுக்கு பேரு கேட்டா natchatragiri. என்னதுங்க natchatragiri? பல பேர் போயிருப்பீங்க, அவ்வளோ ஒரு அழகான கோவில். இந்த கோவில்ல வந்து முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் நீங்க வந்து நாங்க புராணத்துல தேடினோங்க, இல்ல எங்களுக்கு எங்க தேடுறதுன்னு தெரியலன்னா அருணாச்சல புராணம், காஞ்சி புராணம், இந்த மாதிரி பல பல புராணங்கள்ல இந்த கோவிலை பத்தி இருக்கு. இது நிறைய பேர் தேவகிரி அப்படின்ற கோவிலோட குழப்பிப்பீங்க. அது தேவகிரி வேற, இந்த natchatragiri வேற. இந்த தேவகிரின்றது முருகப்பெருமான் 6 முகங்களோட காட்சி தருவார், நட்சத்திரகிரியில ஒரு முகத்தோட காட்சி தருவார். இந்த natchatragiri அப்படின்னு பேரே இருக்கு பாருங்க. அது என்ன? கிரி அப்படின்னா மலை, குன்றெல்லாம் குமரன், குன்றுதோறும் குமரன், குன்று எங்கெல்லாம் இருக்கோ முருகப்பெருமான் அங்கெல்லாம் இருப்பார். அதுதான் நம்ம சொல்றோம், உலகத்துல எல்லா இடத்துலயும் முருகன் இருக்கார், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த எபிசோட்ல நீங்க பார்ப்பீங்க என்னன்னா ஒரு அருமையான விஷயம். இந்த 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த அஸ்வினி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், பரணி, இந்த மாதிரி 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் சேர்ந்து, இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கும் இந்த இடத்திற்கு, அதாவது நட்சத்திரகிரிக்கு வந்து இன்னைக்கும் தினம் தினம் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்றதாக ஐதீகம். இன்னைக்கும் அவங்க வராங்க, இதுதான் சத்தியம். எப்படிங்க முருகப்பெருமான் இந்த இடத்துல எதற்காக அவ்வளவு ஒரு மகத்துவம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சப்த ரிஷிகள் இல்லையா? அந்த சப்த ரிஷிகள் எல்லாருமே அந்த இடத்துல தவம் பண்றாங்க. எப்படி அப்படின்னா ஒரு குன்று மாதிரி, குட்டி குட்டியா குன்று மாதிரி இருந்து அந்த 7 ரிஷிகளும் தவம் பண்றாங்க. அப்ப பக்கத்திலேயே அம்பாள் என்ன பண்றாங்க, அம்பாளும் பக்கத்துல ஒரு க்ஷேத்திரம் எடுத்து அந்த இடத்துல சிவ பூஜை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வாழைப்பந்தல் அந்த இடத்துல அம்பாள் வந்து அமைக்கிறாங்க. அப்போ வாழைப்பந்தல் அமைச்சாச்சு. சரி, வாழைப்பந்தல் கட்டினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், சிவபெருமான எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு அதீத ஒரு அன்பு, சிவபெருமான் மேல பக்தி. அப்போ இருக்கிற இடத்துல சிவபெருமான் அப்படியே புடிச்சு வச்சு நம்ம நிறைய இடத்துல அப்படி பார்த்திருக்கோம் இல்லையா?
ஏகாம்பரேஸ்வரரே நம்ம அப்படிதான் சொல்றோம். அந்த மாதிரி சிவபெருமான் அப்படியே பிடிச்சு வச்சு நம்ம சிவபெருமானுக்கு பூஜை பண்ணலாம், சிவ பூஜை நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல சிவபெருமானை பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். அந்த இடத்துல தண்ணீர் இல்லையே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு உடனே அவங்களுடைய குழந்தைகளான முருகப்பெருமானையும் கணபதியும் கூப்பிட்டு சொல்றாங்க, அப்பா சிவபெருமானை பிடிச்சு வச்சு சிவபூஜை பண்ணலாம் அப்படின்னு நினைத்தால் தண்ணீர் இல்லையே, என்ன பண்றது? தண்ணீர் மட்டும் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே கணபதியோ என்ன பண்றார்? நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதல்ல என்ன பண்ணார்? அகத்திய முனிவரோட கமண்டலத்தை அப்படியே கவிழ்த்து அதுலேருந்து காவிரி அப்படின்ற நதி தோன்றியது. அந்த மாதிரி இப்ப என்ன பண்ணாராம், ஜமதக்னி அப்படின்னு ஒரு முனிவர் இருக்கார். அந்த ஜமதக்னி முனிவருடைய கமண்டலத்தை அப்படியே கமிழ்த்தி விடுறார். அப்போ அந்த கமித்தின உடனே என்ன ஆறுது, அந்த இடத்துல அவருக்கு அந்த கமண்டலத்தில் இருந்த தண்ணீர் அப்படியே போறது. அந்த தண்ணீர் எடுத்துன்னு வந்து பார்வதி தேவிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கணபதி முடிவு பண்ணிட்டார். ஆனா முருகப்பெருமான் என்ன பண்றார் அப்படின்னா தன்னுடைய வேல் எடுத்து அப்படியே தூக்கி போடுறார். சரி, வேல் போயிடுச்சு, பூமியிலேருந்து தண்ணி வரும் அப்படின்னு. ஆனா என்ன ஆயிடுத்து அப்படின்னா அந்த வேல் போய் இடிச்சது அந்த 7 ரிஷிகள், சப்த ரிஷிகளும் அங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, குன்று மாதிரி இருந்து அந்த வேல் போய் அதுல குத்தினதுனால என்ன ஆறுது அப்படின்னா அந்த முனிவர்கள் உடம்புல குத்தி அப்படியே ரத்த ஆறா அந்த இடத்துல ஓடுறதாம். தமிழ்ல இந்த செய் அப்படின்னா ரத்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த அந்த ஆறா ஒரு நதி ஓடுறது, அதனாலதான் அந்த ஆறுக்கு பேரே செய்யாறு அப்படின்னு வந்தது. ரத்த ஆறா போச்சு. அப்போ அந்த ரத்தம் ஆறா போறதை என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அவருக்கு என்ன ஆயிடுறது, அந்த சப்த ரிஷிகளை அப்படி குத்தினதுனால முருகப்பெருமானுக்கு தோஷம் ஏற்பட்டுடுறது. என்ன பண்றது, முருகப்பெருமானுக்கே தோஷம், அந்த தோஷத்திலேருந்து நிவர்த்தி கிடைக்கணுமே அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வடகரை பக்கம் 7 சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி, தென்கரை பக்கம் 7 சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி ஒரு மண்டல காலம் பூஜை பண்ணினால் அந்த தோஷத்திலேருந்து நீ விடுபடுவாய் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வடதிசையும் இந்த தென் திசை 2 திசையிலையும் வந்து 7 7 சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அவர் பூஜை பண்றார். நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த கோவில் இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியறது natchatragiri அப்படின்னு. ஆனா முந்தைய காலத்துல வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா சிவாச்சாரியார்கள் இருக்காங்க. அந்த 2 சிவாச்சாரியார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர் பண்றாரு இல்லையா, வட கரையில வந்து 7 சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், தென்கரையில 7 சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த 2 சிவாச்சாரியார்ல ஒருத்தர் வந்து அந்த வட திசை நோக்கி போயிடுவாங்க, இன்னொருத்தர் தென் திசை நோக்கி போய் அந்த சிவ பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த 2 சிவாச்சாரியார்களுக்கும் ஒரு வழக்கம் உண்டு. என்னன்னா, இந்த பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு எப்பயுமே திருத்தணியில போய் அங்க பகவானை தரிசனம் பண்ணுவாங்களாம். ஆனா அந்த ஒரு முறை என்ன ஆயிடுத்து, இந்த வடகரையிலும் தென்கரையிலையும் போய் சிவபூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தாங்க. அதுதான் நம்ம தென் கைலாயம்னு கூட சொல்றோம். அப்போ இந்த பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நேரா திருத்தணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா முடியல. அப்போ ரெண்டு பேரு அவ்வளவு வருத்தத்தோட இரவு தூங்க போகும் பொழுது ரெண்டு சிவாச்சாரியார்களுக்கும் ஒரே சமயத்துல ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா, முருகப்பெருமான் சொல்றார், என்னை தேடி நீ திருத்தணிக்கு போய் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறியே, ஆனா உன்னுடைய பக்தி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு முறை நீ என்னை வந்து தரிசனம் பண்ணணும்னே இல்லை, ஒரு பக்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நானே இருப்பேன் அப்படின்னு முருகப்பெருமானே இந்த சிவாச்சாரியார்களுடைய கனவுல வந்து சொல்றார். முருகன் அதே கனவுல கூடுதலாக என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு இடத்தை காமிக்கிறார், ஒரு மலை, ஒரு குன்றை காமிக்கிறார். அந்த குன்றின் அடிவாரத்துல சந்திர புஷ்கரணி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த இடத்திலேருந்து ஒரு நாகம் வந்து நேரா ஒரு குன்றுக்கு ஒன்ன வழிகாட்டும். அந்த இடத்துல நான் ஸ்வயம்புவாக தோன்றியிருக்கேன், அந்த இடத்தில் நான் உயிரோடு இருக்கேன். அது மட்டும் அல்லாமல் 27 நட்சத்திரங்களும் என்னை வந்து தரிசனம் பண்றாங்க அப்படின்னு முருகப்பெருமான் இந்த ரெண்டு சிவாச்சாரியார்களோட கனவுல சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இந்த ரெண்டு சிவாச்சாரியார்களும், அடடா என்ன இப்படி ஒரு அற்புதமான விஷயம் இருக்கா, முதல்ல அந்த இடத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சந்திர புஷ்கரணிக்கு போறாங்க. முருகப்பெருமான் கனவுல சொன்ன மாதிரி அந்த இடத்துலேருந்து நேரா ஒரு நாகம் வருது. நாகம் வழி காட்ட காட்ட அப்படியே நாகம் போற பின்னாடியே அந்த ரெண்டு சிவாச்சாரியார்களும் போறாங்க. நேரா ஒரு குன்றுக்கு போறது. அந்த இடத்துல நடுவுல திடீர்னு அந்த நாகம் மறைஞ்சு போயிடுறது. இந்த சிவாச்சாரியார்கள் ரெண்டு பேரும் பிரமித்து போறாங்க. என்னடா இது, நாகம் மறைந்து போய்விட்டதே, இங்க எங்க முருகர் இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்வயம்பு முருகன் அந்த இடத்துல இருக்கிறத பார்த்து ரெண்டு பேரும் அவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க. அன்னிலிருந்து தான் natchatragiri அப்படின்ற கோவிலே அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக, ஒரு ஸ்தலமாக நம்ம எல்லாருக்கும் தெரியறது. அவ்வளவு ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவிலோட அட்ரஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்க போகணும். காரணம் என்னன்னா, முருகன் சிவ பூஜையை இந்த ஸ்தலத்துல இந்த இடத்துல உட்கார்ந்து பண்ணியிருக்கார். அந்த தேவகிரி அப்படின்னு சொன்ன பாருங்களேன், அந்த இடத்துல தவம் பண்ணியிருக்கார் முருகன். இந்த இடத்துல சிவபெருமானுக்கு பூஜை பண்ணியிருக்கார். அதனால முருகனே வந்த இடத்திற்கு நம்ம போறோம்னா வாழ்க்கையில யாருக்கு அந்த குடுப்பினை இருக்கோ அவங்க மட்டும்தான் போக முடியும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு என்ன பலன் தெரியுமா கிடைக்கும்?
அந்த நாகமே வந்து வழி காட்டியிருக்கு முருகன் எங்க இருக்கார் அப்படின்றதுனால அந்த கோவில்ல நீங்க வேண்டி முருகப்பெருமானுக்கு செவ்வரளி சார்த்தி சம்பாசாதம் நெய்வேத்தியமாக நீங்க பண்ணி தேன் அபிஷேகம் பண்றேன்னு வேண்டின்னு முருகப்பெருமானுக்கு பண்ணினால் உங்களுடைய நாக தோஷம் விலகி போயிடும். இது அந்த கோவிலோட ஒரு பெரிய மகத்துவம். அது மட்டும் அல்லாமல் நீங்க அதே இடத்துல பாலபிஷேகம் பண்ற அப்படின்னு வேண்டிண்டா அதே நட்சத்திரகிரியில வேண்டிக்கும் பொழுது என்ன ஆகும்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல என்ன ஒரு கோளாறு இருந்தாலும் பரவாயில்ல, இது சரியில்லை அது சரியில்லை அந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கவலையே படாம பாலபிஷேகம் பண்றேன்னு இந்த நட்சத்திரகிரியில வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஆலயத்துக்கு நிறைய போயிருப்பீங்க, கண்டிப்பா நிறைய பேருக்கு நிறைய மிராக்கிள்ஸே நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நிகழ்ந்திருந்தா கண்டிப்பா நீங்களும் கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷன் அப்படின்றது ஒரு வேணும். இது நடந்திருக்கு கலியுகத்துல எனக்கு மிராக்கிள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பல பேர் நம்மளுக்கும் நடக்கணும் அப்படின்ற ஆசையில போவாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல முருகப்பெருமான் இன்னைக்கும் சூக்ஷ்ம ரூபமாக வந்து இந்த 27 நட்சத்திரங்கள் பூஜை பண்றதையும் கார்த்திகை பெண்கள் பூஜை பண்றதையும் ஏத்துக்கிறார். பக்தி இருக்கிறவங்களுக்கு முருகப்பெருமான் சூக்ஷ்ம ரூபமாக போய் காட்சியும் தருகிறார். அப்பேற்பட்ட ஸ்தலத்திற்கு போய் அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி அடுத்த வாரம் மற்றொரு அற்புதமான ஒரு ஸ்தலத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.